ஹாய் ஃப்யூச்சர் ஆஃபீஸர்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ். மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தேழாம் ஆண்டு வந்து நடைபெறும். அதுவும் ரெண்டு கட்டங்களாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. எப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு பிப்ரவரி வரைக்கும் நடைபெறும். இதுதான் நம்ம சுதந்திர இந்தியாவுக்கு, அதாவது இந்திய சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் ஜாதி ரீதியான முதல் கணக்கெடுப்பு ஆகும். நூற்றி இருபத்தாறு கிராமங்களில் வந்து அறிவுசார் மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு நம்ம தமிழக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கூறியிருக்காங்க. இது வந்து அந்த மக்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காக ஏற்படுத்துறது. உலக சுகாதார நிறுவனம் ஆயிரம் பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்கணும்னு கூறுறாங்க. நம்ம இந்தியாவில் எண்ணூற்றி எண்பத்தோரு பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. இது வந்து நம்ம இந்தியா மருத்துவத்துறையில் சிறந்திருக்குங்கிறத கூறுது. நம்ம பிரதமரோட அலுவலகத்தின் பேரை சேவா தீர்த் அப்படின்னு மாற்றிருக்காங்க. இதற்கான பொருள் எப்படின்னா புனித சேவை தளம். நம்ம கலைஞர் எழுது எழுதுகோள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுகுமார் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஏப்ரல் டு செப்டம்பர் அந்நிய நேரடி முதலீட்டில் வந்து தமிழ்நாடு மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மகாராஷ்டிரா முதல் இடத்துலையும் கர்நாடகம் இரண்டாவது இடத்துலையும் இருக்குது. உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா தேசிய பசுமை கட்டுப்பாட்டு தினம் எப்போ, எதற்காக நம்ம அனுசரிக்கிறோம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இதே மாதிரி நிறைய கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.